யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா, கோபிக்கு பக்கத்தில் இருக்கிற மொடச்சூர் கிராமத்துக்கு தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலம் இருக்குதுங்க. அதுக்கு பேர் தான்தோன்றி அம்மன் திருக்கோயில். அந்த கோயில் தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மொடச்சூர் கிராமத்தில் இருக்குதுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. இந்த திருக்கோயிலோட வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பகுதியை சேர்ந்த விவசாயி ஒருவர் தன்னோட நிலத்தை உழுது கொண்டிருக்கிறாருங்க. அப்போது திடீர்னு பார்த்திங்கன்னா கலப்பையில் வந்து ஏதோ தட்டுப்படுது. திடீர்னு பார்த்திங்கன்னா கலப்பை ரொம்ப இழுக்கிறப்போ அதுலேருந்து ரத்தம் வருது. அந்த நிலத்துலேருந்து என்ன பண்ணுது, ரத்தம் வந்துட்டுருக்கு. இதை பார்த்து அந்த விவசாயி பார்த்திங்கன்னா, ஐயோ இப்படி ரத்தம் வருதே, நம்ம எது மேலே என்ன எங்கள் அடியில் என்ன இருக்குன்னு தெரியலையேன்னு பயத்தில் அலறிப்படி அங்கேருந்து ஊருக்குள்ளே ஓடுறாருங்க. பின்னர் பார்த்திங்கன்னா ஊர் மக்கள்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி எல்லாத்தையும் இங்கே கூட்டிகிட்டு வர்றாருங்க. அப்போது பார்த்திங்கன்னா அந்த கலப்பை பட்ட இடத்துல ரத்தம் வந்துட்டு இருக்குதுங்க. ரத்தம் வர என்ன காரணம்னு எல்லோரும் யோசித்து அந்த இடத்த தோண்டி பார்க்க முடிவு செய்கிறாங்க. அதே மாதிரி எல்லோரும் சேர்ந்து தோண்டி பார்க்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அங்கே அந்த இடத்துல ஒரு சிலை இருக்குதுங்க. அதுலேருந்து தான் ரத்தம் வந்துட்டு இருக்குதுங்க. இதை பார்த்தோன்னே எல்லோரும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் மக்கள்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழிக்கிறாங்க. அப்போது அந்த கூட்டத்துலேருந்து ஒரு பொண்ணுக்கு சாமி வந்து அந்த பொண்ணு வந்து சாமி ஆடுறாங்க. அப்போ அவங்க அருள்வாக்கு சொல்கிறாங்க, இது வந்து சாதாரண கற்சிலை இல்லை, தெய்வ சக்தி படைத்த சிலை. நான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காகவே இங்கே தோன்றியிருக்கிறேன், அவர்களை குறைகளை தீர்ப்பதற்காகவே இங்கே தோன்றியிருக்கிறேன். என்னை வழிபடு அனைவருக்கும் பார்த்திங்கன்னா நான் நினச்ச காரியத்தை முடித்து கொடுப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களாம் சேர்ந்து அந்த இடத்துல அம்மன் சிலையை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்புறம் காலப்போக்கில் சின்ன கோயில்கள் கட்டி அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு மண்டபமாக கட்டி இப்போ இருக்கிற பெரிய கோயில் உருவாச்சுங்க. இதை தான் வந்து இந்த கோயிலோட வரலாறாக எல்லோரும் சொல்கிறாங்க. தானாகவே பூமியிலிருந்து தோன்றியதுனால இந்த அம்மனை எல்லோரும் என்னங்கிறாங்கன்னா தான் தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களின் குறை தீர்ப்பதற்காக தானாகவே தோன்றியதால் இந்த அம்மனுக்கு பார்த்திங்கன்னா தான் தோன்றிய அம்மன் அப்படின்னு பெயர் வச்சு மக்கள் வழிபட்டதாக நம்பப்படுதுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. பாருங்கள், கர்ப்பகிரகத்தை சுற்றி சப்த மாதர்களுக்கும் தனித்தனியாக கோஷ்டத்துலேயே இருக்குது, சிலைகள் இருக்குங்க. பாருங்கள், இது வந்து கோயிலோட வெளிப்பிரகாரம். வெளிப்பிரகாரத்தில் வந்து மேலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம கோபுரத்தை தரிசனம் பண்ணலாம் இங்கிருந்து, வெளிப்பிரகாரத்துலேருந்து. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த கிராமத்துக்கே ஒரு காவல் தெய்வமாக இருக்குதுங்க. இந்த அம்மன் வந்து இந்த மொடச்சூர் கிராமத்துக்கே காவல் தெய்வமாக இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா காமிகாக முறைப்படி பார்த்திங்கன்னா 3 கால பூஜை நடக்குதுங்க. எல்லா நாட்களும் இந்த கோயில் திறந்துருக்குங்க. அது விசேஷ நாட்களில் ஃபுல் டே திறந்துருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கோபி பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் திருப்பூர் ரோட்டில் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், கோயிலோட அறிவிப்பு பலகை காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி திறந்திருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் விசேஷ காலங்களில் ஃபுல் டே திறந்துருக்குங்க. ஃபுல் டேமே ஓப்பன் ஆகிருக்குங்க இந்த கோயில். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா முக்கியமாக கார்த்திகை மாதம் குண்டம் திருவிழா நடக்குங்க. இந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் 15 நாள் விரதம் இருந்து காப்பு கட்டி குண்டம் இறங்கி நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. அதாவது தீமிதி திருவிழா. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தேர் திருவிழா நடக்குங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடியே ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி தான் தேரோட்டம் நடக்குங்க. அந்த சிவன் கோயில் திருப்பணிகள்லாம் இப்போ நடந்துகிட்ருக்குது. விரைவில் அந்த கோயிலை பற்றின வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்கள், கோயிலோட வெளிப்புற அழகு பார்த்திங்கன்னா வெளிப்புறத்துலேயே 2 குதிரை சிலைகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இது வந்து அம்மனோட காவல் தெய்வமான முனீஸ்வரனோட சிலைகள்ங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளிப்பிரகாரம் பாருங்கள், பிரம்மாண்டமான ஒரு முனீஸ்வரர் சிலை இருக்குது. இவர் தான் இந்த கோயிலுக்கு காவல் தெய்வமாக விளங்குறாருங்க. இதோட கருப்பண்ணசாமி கன்னிமாரம்மனும் காவலாக இருக்கிறாங்க. பாருங்கள், முனீஸ்வரர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிறாரு, பிரம்மாண்டமாக. இந்த கோயிலுக்கு எல்லோரும் ஒரு முறையார் வந்து அம்மன் அருளை பெற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.